உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சனி வக்கரம் என்றால் என்ன? பொதுவாகவே ஒரு ஒரு கிரகம் வக்கரம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னங்க இது, ஒரு மனிதர்கள்ல சொல்றோம் வக்கர புத்தியா நடந்துக்கிறாரு எல்லாம் சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா தன் இயல்பு நிலைக்கு எதிராக நடந்து கொள்ளுதலை தான் நம்ம வக்கரம் என்று சொல்லுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நார்மல் பயிற்சியை விட, நார்மலாக தரக்கூடிய அனுகிரகத்தை விட வக்கர பயிற்சியின் பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வக்கர காலம் என்பதே வெறும் மூணு மாசம்தான். அந்த சனியினுடைய பாவகம் என்னவோ அவருக்கு ஒரு இதை பார்த்து ரெண்டு கூடையவன் அப்படின்னா அதுக்கு வக்கரம்னா மைனஸாக பலன்களை செய்யும். பணத்தை தரக்கூடியவர் பணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். தொழிலை விருத்தி செய்யக்கூடியவர் தொழிலை முடக்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நெகட்டிவான ரோல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்க உதாரணமா சொல்றேன், அஷ்டம சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரியது, கண்டக சனியாக இருக்கு, ஏழரை சனியாக இருக்கு, ஜென்ம சனியாக இருக்கு. அது வக்ரமாகும் பொழுது பாசிட்டிவ் ஆகிவிடும். அதாவது minus into minus equal to plus, plus minus ஆனா மைனஸ், அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வக்ர பயிற்சியை சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி நடத்துகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு வக்கர பயிற்சி அடைகிறார். அடைந்த சனி நவம்பர் இருபத்தெட்டு வரை, கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நாள், எத்தனை நாள் கணக்கு போடுங்க, July to August, August to September, September October, October November, November December, கிட்டத்தட்ட வந்து நவம்பர் இருபத்தெட்டுனா ஆச்சு டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர் ஒன்று வரைக்கும்னு வச்சுக்கலாம். அது வரைக்குமே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதற்கு அத்தனை நாள் ஆகும், திரும்ப ஹோம் பேக் வர்றதுக்கு. ஸோ அப்போ என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் உங்களுக்கு மீண்டும் பழையபடி செல்வங்கள் வளங்கள் வரப்போகிறது. அப்பா ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்துட்டேன், அப்பா என்னை விட்டுட்டு போயிடுச்சுடா என்று நினைக்க போகிறீர்கள். அல்லது யாருக்கெல்லாம் என்னது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அடுத்த ரவுண்டா என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் பெற்று இரண்டாம் வீட்டில் இருந்தால் என்ன நடக்கும்? வக்கரம் பெற்று இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது ராசி ராசிக்குடையவன் பனிரெண்டு குடையவன் வக்கரம், அப்ப என்ன பலன்கள் நடக்கும்? ரெண்டாம் வீட்டிலே ராசிக்குடையவனும் பன்னிரெண்டு கூடையவனும் வக்கரம் பெற்று இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது, பன்னிரெண்டு கூடையவன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் தனஸ்தானம் அவுட்டு, தனம் தன லாபங்கள் என்பது இல்லாமல் போயிடும், தனலாபம். அப்ப இந்த தன லாபம் என்பது இல்லாமல் போகும் பொழுது பண விஷயத்துல ஏதேனும் நெருக்கடி போன்றவையெல்லாம் ஏற்படும். அந்த பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் இருந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படும்? பன்னிரெண்டு கன்வெர்ட் ஆகி லாபம் ஆயிரும். இது இதெல்லாம் நஷ்டமோ அந்த நஷ்டமெல்லாம் லாபம் ஆயிடும். நண்பர்களே, நமக்கு கெட்ட நேரம் வந்தா கெட்ட நேரம் கூட நல்ல நேரமா மாறிடும். நமக்கு நல்ல நேரம் வரும்பொழுது கெட்டதே நடந்தாலும் அது நல்லதா மாறிடும். இதான் அதுல இருக்க ஸ்பெஷல். பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், ஏதோ ஒரு வழக்கு, பன்னெண்டுனா வழக்கு, உங்கள் மேலே ஒரு கேஸ் போடுறாங்க, உங்கள் கம்பெனி மேலே கேஸ் போடுறாங்க, உடனே கோவம் வந்துருச்சு உங்களுக்கு, எப்படிடா நீ என் மேலே கேஸ் போடுவ என்று சொல்லி சண்டை போடுறீங்க. அப்புறமா அதெல்லாம் எடுத்து பிரித்து வச்சு பார்த்தா தான், ஆஹா உனக்கு நான் இவ்வளோ பணம் கொடுத்துட்டேனா, உனக்கு ஏற்கனவே செட்டில்மெண்ட் பண்ணிட்டேனா, தேவையில்ல போ, நீ வேலை எடு போ, எனக்கு ஆளே எனக்கு தேவையில்லை. என்ன ஏதோ ஒன்றுக்காக கேஸ் போட போனால் கடைசியாக பார்த்தா உங்களுக்கு தெல்ல தெளிவாக விளக்கமாயிருச்சு, உங்கள் பக்கம் தப்பே இல்லைன்னு ஆயிடுச்சு. ஒரு வகையில் அவங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கான். பன்னிரெண்டு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது கெட்டதாக அமைந்தாலும் நல்லதாயிடும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு துரோக செயலில் மாட்டிப்பாங்க. பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது நண்பர்களே யாராவது ஒருத்தர் நமக்கு துரோகம் பண்ணிடுறாங்க. அதனால என்ன ஆயிடுதுன்னா நண்பர்களே இனிமேல் வேணான்னு முடிவெடுத்து அவன் பாட்டுக்கு வீட்டில இருந்து பொழைக்க ஆரம்பிச்சிருவான். தெரிஞ்சோ தெரியாமையோ அவனை அவன் குடும்பத்தோட சேர்த்து வச்சிட்டாங்க. அது வரைக்கும் இவன் கூட தான் சுத்திட்டு இருந்தான். இவங்க நினைச்சுக்கிட்டாங்க துரோகம் பண்ணதுனால அவன் வீழ்ந்துட்டானு, கிடையாது, அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சு. பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டிலிருந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்காது. விரயமெல்லாம் விரயம் அல்ல, கத்துக்கிட்டீங்களா இல்லையா, அவ்வளவுதான் கேள்வி. ஒரு விரயம் ஒரு நல்ல விஷயத்தை உண்டாக்கும். நிறைய நேரங்களில் நண்பர்களே, நான் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன், ஆண்டி வேலை நீங்கள் ஏதோ ஒன்று செலவு பண்ணுறீங்க, யாரோ ஒருத்தர் உங்களை வந்து ஏமாத்திட்டாங்க. இப்போ இந்த ஏமாத்தினவங்க ஒரு கட்டத்தில் பெரிய ஆளானதுக்கப்புறம் அவங்களுக்கே ஒரு மனசு வந்து, ஒரு காலத்தில் உனக்கு நான் நிறைய பண்ணிட்டேன், இந்தா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தது நானே பார்த்துருக்கேன். என்னைக்கோ இவன் ஒரு ஆளுன்னு இவன்ட்ட நான் கொடுத்தேன், வருத்தப்பட்டேன் திருப்பி வராதுன்னு, அவனே இறக்கப்பட்டு திருப்பி கொடுத்தனாயா. அந்த மாதிரி இந்த பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது பழைய கேஸுக்கெல்லாம் பாசிட்டிவாக திரும்பும். பன்னிரெண்டு கூடியவன் ரெண்டாம் அவன் வக்கரம் பெறும் பொழுது பன்னிரெண்டு வக்கரமாகிறது அவ்வளவு நல்லது. பன்னிரெண்டு என்பது, ஆனால் இந்த பன்னிரெண்டு என்பதுதான் இல்லற சுகம், பன்னிரெண்டு என்பதுதான் கணவன் மனைவி தாம்பத்தியம், பன்னிரெண்டு என்பதுதான் உங்களுடைய இணைந்த ஒரு இன்டிமசி. இது வக்கரமாகும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள அந்த மாதிரி உறவுகளே இருக்காது. இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஆயிடுவீங்க. ஸோ உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் அது வந்து அதிகமாகும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இன்டிமசி ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். நீங்கள் முதல்ல அவங்க கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க. டெல்லி போகிறீங்க, ஆக்ரா போகிறீங்க, மும்பை போகிறீங்க, வீட்டில் மட்டும் இருக்க மாட்டீங்க. நிஜமா அது அதுக்கான வாய்ப்பு மட்டும் கிடைக்காது. சரி ராத்திரியாவது வீட்டில் இருக்கலாம், இல்லை அன்றைக்கி பார்த்து ஏதாவது ப்ரோக்ராம் வந்துடும், விஐபி மீட்டிங்கு, நைட்டு அங்கேயே ஸ்டே பேக்கு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், வீட்டுக்கே வரல, அடுத்த நாள் தான் வருவீங்க. கரெக்டாக நமக்குன்னே நடக்கும். அது சேர்த்து வைக்க மட்டும் விடவே விடாது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இந்த வக்கரம் பெறும். அடுத்து பன்னிரெண்டு என்பது இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வக்கரமாகும் பொழுது தெய்வ கோபங்கள், தேவையில்லாத இல்லூஷன்ஸ், தேவையில்லாத இல்லூஷன்ஸ். சமீப காலமாக ஒரே நஷ்டம், நீ வேலைக்கு போல நஷ்டம், அது ஒத்துக்க மாட்டான். இந்த வீட்டுக்கு வந்தப்புறம் தான் இதெல்லாம் நடக்குது. ஏன்னா இந்த வீட்டுக்கு வந்தப்புறம் தான் நீ வேலைக்கே போக மாட்டேங்கிற, அதை ஒத்துக்க மாட்டான். இந்த வீட்டில் ஒரு பேய் இருக்குது, ஆமாம் பேய் உங்கள்கிட்ட சொன்னாங்க. இப்போ பன்னிரெண்டு கூடையவன் ரெண்டாம் வீட்டில் வக்கரமாகும் பொழுது இல்லூஷன்ஸ் எல்லாம் பயப்படுவீங்க. இல்லூஷன்ஸ் உலகத்திலே ரெண்டு கேரக்டர் தான். சாமியை பார்த்தவொன்னு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது, பேயை பார்த்தவொன்னு இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. ஆனால் இது ரெண்டையும் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம நம்பிட்டு டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன்னா அதாவது பரவாயில்ல, தெய்வம் இருக்குன்னு நம்ம நம்புறோம், கிரகங்கள் இருக்குன்னு நம்ம நம்புறோம், ஓகே. ஆனா இவன் ஒருத்தன் இருக்கிறானே தெரியாது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இதுதான் டாப் பிஸ்னஸா போயிட்டு இருக்கு. ஒண்ணுமே முடியலன்னா பேய் மேல பழி போட்டுறது. ஸோ அந்த பன்னிரெண்டு குடையவன் ரெண்டாம் வீட்டில் மறையும் பொழுது, ரெண்டாம் இடம் என்பது பேச்சு, ரெண்டு ரெண்டாம் இடத்துல வக்கரம் பெறும் பொழுது பேச்சில் ஜாக்கிரதையா பேசணும். படக்குன்னு பேசிடுவீங்க. என்ன இப்படி இப்படியே பேசிட்டு இருந்தா நம்ம கம்பெனியில் உன்னை வேலை விட்டு அனுப்ப வேண்டியதான், நம்ம கம்பெனியில் அப்புறம் உனக்கு வேலை கிடையாது, உன்ன மாதிரி முட்டா போயிட்டு வேலை பார்க்கறதுக்கு எங்கன்னா போய் பொழைக்கலாம், படக்குன்னு பேசிடுவீங்க. ஏய் என்னடா படக்குன்னு பெரிய மனுஷன் இப்படி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்க என்னதான் தண்ணி ஊற்றி ஆஃப் பண்ணாலும் அவர் சமாதானம் ஆக போறதே கிடையாது. ஏன்னா நீங்க இன்னும் கொஞ்சம் இந்த வார்த்தையா பேசுனீங்க, அவரை பிடிச்சி உன்ன மாதிரி முட்டா போயிட்ட வேலை பார்க்கறதுக்குன்னு சொல்லிட்டீங்க, அவன் இதை மன்னிக்கவே மாட்டான். ஸோ இப்போ இந்த ரெண்டாம் இடத்துல பன்னிரெண்டு கூடியவன் வரும் பொழுது பேச்சு தாறுமாறா இயல்பா பே சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மனதில் எதையும் வைத்துக் கொள்ளாமல் பேசுங்கள். அவ்வளவுதான் உங்களுக்கு சொல்ல சொல்லுச்சு. மனதில் பட்டதையெல்லாம் பேசாதீர்கள். மனசுல ஆயிரம் தோணுமியா, அதெல்லாம் பேசுவீங்களா? சரி, இந்த பரி நிறைய நேரங்கள்ல பன்னிரெண்டு கூடிய வக்கரமாகும் பொழுது நம்ம கண்ட்ரோல்லெஸ்ஸா பேசிடுவோம். அது அது என்ன ஆகும்னா, ஒரு பெரிய பிஸ்னஸ் முடிய வேண்டியது உங்களோட ஓவர் டேக்கிங்னால அந்த பிஸ்னஸே இல்லாமல் போயிடும். ஸோ அப்போ கும்பராசிக்காரர்கள்லாம் மிகுந்த ஜாக்கிரதையோடு இருக்கணும். பேச்சில் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. பன்னிரெண்டு கூடிய வக்கரம் என்பதால் இல்லூஷன்ஸை நம்பாதீங்க. ஒன்றும் கிடையாது, பொழப்பை மட்டும் பாருங்க, அது மட்டும்தான் உண்மை. செய்யும் தொழிலே தெய்வம் என்போம், தினம் வேர்வை சீர உழைத்திடுவோம், சோம்பலின்றி வேலையை செய்திடுவோம், உழைத்திடு தம்பி என்று உறக்கச் சொல்வோம். இதுதான் நம்ம வேலை. என்னோட வேலை என்னன்னா இதை உங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருக்கிறது தான். Don't believe any illusions. Illusions எல்லாம் சும்மா. திருஷ்டியும் கிடையாது. இந்த பக்கமாக காற்று நடந்து போச்சு, முனி நடந்து போச்சு, ஒன்றும் நடக்கலை. நீங்கள் வேலைக்கு போகலாம் தான் உண்மை, அது ஒத்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். இப்பொழுது ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணுமாயாவுக்கான வேள்விகளும் யாகங்களும் இங்கே நடக்கிறது. விஷ்ணுமாயா ஹோமம் அது பண்ணால் உங்களுடைய குடும்ப பிரச்சனை அத்தனையும் இந்த சாத்தன் சரி செய்து தருகிறார். விஷ்ணுமாயா சாத்தனுக்கு தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் கோயில் இருக்குது, வேற எங்கேயும் கோயில் இல்லை. கேரளாவில் மட்டும்தான் இருக்குது. இனிமேல் கேரளா செல்ல வேண்டாம், தமிழ்நாட்டுக்கே வந்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.